அடுத்த ஒரு வாரத்தில் மரகதம் கண் விழித்து கொஞ்சம் தேறினாள். நந்தினி முருகன் பற்றிய அனைத்து விஷயத்தையும் வீடியோ ஆதாரத்துடன் விளக்கினாள். அம்மா, உனக்கு இது அதிர்ச்சியா இருக்கும். ஆனா மேலும் மேலும் ஏமாந்து இன்னும் உன்னை அவங்க கொள்ளையடிக்க கூடாது, புரியுதா? அதுக்கு தான் நான் இப்போ இந்த விஷயத்தை சொன்னேன். மரகதம் ரொம்ப நேரமாக அமைதியாக பேசாமல் இருந்தாள். நந்தினி ஏதாவது பேசுமா. மரகதம் கண்ணில் அதிர்ச்சியும் ஏமாற்றமும் இருந்ததே தவிர இந்த சூழலுக்கு எப்படி ரியாக்ட் செய்யணும் தெரியவில்லை. கார்த்திக் நந்தினி அம்மாவை கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க விடு. நந்தினி மரகதம் ஹாஸ்பிடல் பெட் அருகே அமர்ந்து கொண்டாள். கார்த்திக் வார்டு கதவருகே நின்று கொண்டிருந்தான். லாயர் சென் இருவரும் வார்டுக்கு வெளியே இருந்தனர். மரகதம் இந்த ஒரு வாரமா ஹாஸ்பிடல்ல இருக்கேனே, அவர் பார்க்க வந்தாரா? நந்தினி இல்லை என்று தலையாட்டினாள். மரகதம் அவளுக்கு கால்ல அடிபட்டிருக்குன்னு அங்கே போயிருப்பாரு. நந்தினி அம்மா ரொம்ப யோசிக்காதே. மரகதம் இல்லைடா, என்னோட மனக்குமுறலை சொல்லி அழணும் போல இருக்கு. யார்கிட்ட சொல்லுவேன்? யாருக்கு புரியும்? நந்தினி அம்மா என்னை கட்டிப்பிடிச்சுக்கோ. மரகதம் விடு, இருபது வருட முட்டாள் என்று சிரித்தாள். அவளது ஏமாற்றத்தை தாங்க முடியாத சென் வெளியே இருந்து அவர்கள் வார்டுக்கு அருகே வந்து. மாயா. மரகதம் அந்த பெயரை கேட்டதும் அழுதாள். நந்தினி அம்மா என்று அவளுக்கு அருகே நெருங்கியவளை கார்த்திக் இழுத்து கொண்டு வெளியே வந்தான். சென் உள்ளே நுழைந்தார். நந்தினி கார்த்திக்கிடம் மாமா, அவரை நான் எங்கோ பார்த்திருக்கேன். கார்த்திக் புத்திசாலி, சீக்கிரம் உனக்கு ஞாபகம் வந்துடும். நந்தினி யார் யாரு? அவர் எதுக்கு அம்மாவை மாயான்னு கூப்பிட்டார்? அவரை பார்த்ததும் அம்மா எதுக்கு அழுதாங்க? அவரை எங்கே பார்த்திருக்கேன்? கார்த்திக் அதுவே ஞாபகம் இல்லையா? ஆனா முன்னாடி ஜென்மம் ஞாபகம் இருக்கா என்று முனகியவனை பார்த்து நந்தினி முறைத்தாள். நந்தினி எஸ் ஆமாம், இனி என்னை கிண்டல் பண்ணுனீங்க அப்புறம் உங்களை என்ன பண்ணுவேன்னு தெரியாது என்றவள் சுவரில் தலையை முட்டிக்கொண்டாள். கார்த்திக் இடையே கையை வைத்தான். நீ இப்படி முட்டிக்கிட்டு கொம்பு முளைச்சிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? கார்த்திக்கின் கையை கடித்தாள். ஆ வர வர நாய்க்குட்டிக்கு எலும்பு கேக்குது போல இருக்கு. நந்தினி கண்டெய்னர் நிறைய பொருட்களை எனக்கு அனுப்பினார். எஸ் அவர் பேர் என்ன? கார்த்திக் சென் என்னோட அங்கிள். நந்தினி எஸ் அவர்தான். மீன்ஸ் எனக்கு துணிமணி பர்னிச்சர் எல்லாம் அனுப்பியது அவர் இல்லை நீங்க. கார்த்திக் என்னோட குட்டிக்கு மண்டையில் பல்ப் எரிஞ்சிடுச்சு. நந்தினி ஒவ்வொன்றாக நினைத்து பார்த்தாள். அவள் கண்ணில் கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. கார்த்திக் ஹே உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல, எதுக்காக அழற? நந்தினி மூக்கை உறிஞ்சிக் கொண்டு இல்லை அழலை.
கார்த்திக் சரி, ரொம்ப நாளா காலேஜ் போகலை, மறுபடி மறுபடியும் எப்போ போறதா உத்தேசம்? நந்தினி அம்மாவோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாளையிலேருந்து போறேன். கார்த்திக் ம் குட். கார் ஆக்சிடென்ட் ஆனதால காரை மாத்திட்டேன், நாளைக்கு வேற கார் வரும். நந்தினி எதுக்கு அதெல்லாம், நான் பஸ் பிடிச்சி போய்க்கிறேன். கார்த்திக் ஓகே. நந்தினி சிரித்தாள். உங்க ஓகேவுக்கு அர்த்தம் தெரியும். கார்த்திக் குட் கேர்ள் என்று சிரித்தான். மாதம் ஓடி மறைந்தது. கார்த்திக், நந்தினி, மரகதம் மூவரும் ஒரே வீட்டில் தங்கியிருந்தனர். மரகதம் விவாகரத்து கோர்ட்டில் நடைபெற்று கொண்டிருந்தது. முருகன் வீட்டை சீல் வைக்கப்பட்டதால் முருகன் குடும்பத்துடன் வாடகை வீட்டிற்கு குடியேறினான். கம்பெனி இன்னும் முருகன் தான் மேனேஜ் செய்து கொண்டிருந்தான். நந்தினி அம்மா காலேஜ் கிளம்புறேன். மரகதம் வந்துட்டேன், இப்படி என்னை அல்லாட வைக்காதே, சாப்பிட்டு போ. கார்த்திக் அக்கா கொஞ்சம் பொறுமையா நடங்க. மரகதம் ஏண்டா இன்னும் என் மேல் அக்கறை அப்படியே இருக்கு? நந்தினி அப்படின்னா? மரகதம் இவனோட ஏழு வயசில் என்னை பொண்ணு கேட்டு வந்தான். அப்போ என்ன சொன்னான் தெரியுமா? அக்கா உன்னை பத்திரமா பார்த்துக்கறேன்னு. நந்தினி அப்போ என்னோட அம்மாவை தான் நீங்க லவ் பண்ணுனீங்களா? கார்த்திக் எஸ், முதல் காதல். ஆனால் அப்பவே எனக்கு காதல் தோல்வி. நந்தினி ஹஹஹஹ நல்லா வேணும். மரகதம் ஹே அவனை கிண்டல் செய்த கொன்னுடுவேன், அவனோட சித்தி சண்டைக்கு வந்துடுவான். நந்தினி சித்தினா விஷ்ணுபிரியா மேடம் தானே? மரகதம் ஆமா, அப்பவே இவனோட லவ்வுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி கார்த்திக் பெரிய பையனாக வளரும் வரைக்கும் நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு என்னையே மிரட்டினான். பழைய நினைவுகள் எல்லாம் நினைச்சு பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் அந்த நேரத்துக்கு பறந்து போயிடக்கூடாதுன்னு மனசு ஏங்குது. நந்தினி நான் ஒரு டைம் மெஷின் கண்டுபிடிக்கிறேன், நீ இருபது வருஷம் முன்னாடி போகிற மாதிரி. கார்த்திக் அப்போ இந்த புத்திசாலி எங்கே பிறக்கும்? நந்தினி உதட்டை கோணி அவனை பழித்து கொண்டு நான் கிளம்புறேன் என்று சொல்லி கிளம்பினாள். காலேஜ் கட்டடித்து விட்டு விவேக் அங்கிள் வீட்டில் நின்றார். விவேக் என்ன பார்ட்னர் வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க? நந்தினி அவர் எங்கே? விவேக் எவர்? நந்தினி அங்கிள் கிண்டல் அடிக்காதீங்க, அசோக் எங்கே? விவேக் உனக்காக ரூமில் காத்திருக்கான். நந்தினி நேராக அசோக் அறைக்குள் நுழைந்தாள். அசோக் கதவுக்கு பின்னா பின்னால் இருந்து ப. நந்தினி கையை ஆட்டிவிட்டு வேற ஏதாவது முயற்சி செய்யுங்க. அசோக் சோ நீ பயப்பட மாட்ட. நந்தினி வாய்ப்பே இல்லை. அசோக் சரி இங்கே வா, பக்கத்தில் உட்காரு. நந்தினி என்ன என்று அவன் அருகில் அமர்ந்தாள். அசோக் நான் ஊருக்கு போறேன். நந்தினி போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. அசோக் சரி போயிட்டு வரேன், நீ பத்திரமா இருக்கணும், உடம்பை பார்த்துக்கணும், நல்லா சாப்பிடணும், மாத்திரையெல்லாம் நேரத்துக்கு சாப்பிடணும், காலேஜ் போயிட்டு நல்லா படிக்கணும். நந்தினி அவ்வளவுதானா, வேற ஏதாவது இருக்கா? அசோக் இந்த ஒரு மாதத்தில் இவர்கள் உறவில் நிறைய முன்னேற்றம் இருந்தது.
நிறைய சொல்லணும் ஆனா சொல்ல முடியலை. நந்தினி என்னை சொல்லிட்டு நீங்க அலட்சியமா இருக்கக்கூடாது என்று அசோக் சொல்லியதை அப்படியே திரும்ப சொன்னாள். அசோக் சரி சரி தினமும் போன் பண்றேன் போதுமா? நந்தினி ம் என்று சோகமானாள். அசோக் என்ன சோகம்? நந்தினி சீக்கிரம் திரும்பி வாங்க. அசோக் சரிங்க மேடம். என்னாலும் உன்னை ரொம்ப நாள் பார்க்காமல் இருக்க முடியாது டியர். நந்தினி ம். அசோக் நந்தினியை அணைத்து நெற்றியில் மெல்லிய முத்தம் ஒன்றை பதித்தான். Love you. Nandini அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். அசோக் இப்படியே இருந்தா என்னோட பிளைட் மிஸ் ஆகிடும். நந்தினி விலகி நின்றாள். அசோக் இது போல காலேஜ் கட்டடிக்க கூடாது. நந்தினி ம். அசோக் கொஞ்சமாவது சிரியேன். இந்த மூஞ்சியை பார்த்துட்டு கிளம்பினால் வீட்டை விட்டு கூட நகர முடியாது. நந்தினி ஈ. அசோக் குட் கேர்ள். நான் கிளம்புறேன். சீக்கிரமே என்னோட தேவதைக்கு கல்யாண வயசு வந்ததும் என்னோட எனக்குள்ளே வச்சுக்குவேன். நந்தினி வெட்கி பாய். நந்தினிக்கு அசோக்கின் தோற்றம் மேல் ஏற்பட்ட ஈர்ப்பு காதலாக மாறிக்கொண்டிருந்தது. ஆனால் அவள் முன்ஜென்ம கணவன் அவன் இல்லை என்பது தெரிந்தால் அந்த காதல் தொடருமா? மாறன் என்ன முருகா இனி என்ன பண்றதா உத்தேசம்? முருகன் ஒன்னும் புரியல. அவ வேற கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கா. கம்பெனி பாதி ஷேர் அவகிட்ட இருக்கு. வீட்டை வேற கேக்குறாள். நிம்மதியா தூங்கி ரொம்ப நாளாச்சு. மாறன் எனக்கு நந்தினி வேணும். உனக்கு உதவ தயாரா இருக்கேன். அந்த கார்த்திக் இந்த விஷயத்தில் குறுக்கே வரக்கூடாது. முருகன் நீங்க ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கீங்க? அல்லியை கல்யாணம் செய்து வைக்கலாம் தானே? மாறன் அல்லி உன்னோட வப்பாட்டி பொண்ணு. அதுவும் இல்லாம என்னோட விஷயம் வேற நீ தலையிடாதே. நான் சொல்வதை மட்டும் கேளு. முருகன் சரி ஆனா பழைய என்னோட மரியாதை எல்லாம் திரும்ப கிடைக்கணும். மாறன் அவ்வளவு பேராசைப்படாதே. சொல்படி நடந்துகிட்டா அந்த கம்பெனி உன்கிட்ட வரும். மாறன் மனதுக்குள் தன்னுடைய பிளானை நடத்திட முடிவெடுத்திருந்தார். காலேஜ். வேணி என்ன இன்னைக்கு சோகம்? நந்தினி அசோக் ஊருக்கு சென்றதால் கொஞ்சம் சோகமாக இருந்தாள். ஒண்ணுமில்லை நான் நல்லாதானே இருக்கேன். வேணி நந்தினி சுடிதார் உள்ளே கைவிட்டு அவள் மார்பில் கிள்ளி இங்கே ஏதோ பிரச்சனை மாதிரி தோணுது. நந்தினி ஹே சீ கையை எடு என்று அவள் கையை தட்டிவிட்டாள். நீ லவ் பண்ணி இருக்கியா? வேணி அந்த மாதிரி எனக்கு எந்த ஆசையும் இல்லை. கடைசி வரை கல்யாணம் செய்யாமல் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பொண்ணா அண்ணனுக்கு தங்கச்சியா இருக்கணும் அவ்வளவுதான். நந்தினி ஏன் காதலிச்சு கல்யாணம் செய்துக்கிட்டு புருஷனோட சந்தோஷமா இருக்கணும்னு எண்ணமே இல்லையா? வேணி நெவர். என்னோட சின்ன வயசுல எங்க பக்கத்து வீட்டு அக்கா கல்யாணத்துல ஏற்பட்ட பிரச்சனையில் சீமெண்ணெய் ஊத்திக்கிட்டு எரிச்சுக்கிச்சு. என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ஆனா என்னோட மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. கல்யாணத்தை பத்தி நினைச்சாலே எனக்கு பயம். எங்க வீட்டில் கூட நான் ரொம்ப குறும்பு செய்தால் கல்யாணம் செய்து வச்சிடுவோம்னு தான் பயப்படுத்துவாங்க. எனக்கு என்னவோ அந்த ஃபீல் எல்லாம் கிடையாது. நல்லா சாப்பிட சொல்லு. போட்டி போட்டாலும் யாரும் ஜெயிக்க முடியாது. அது சரி நீ ஏன் இதை பத்தி கேட்டுட்டு இருக்க? உனக்கு லவ் வந்துடுச்சா?
நந்தினி கொடுத்து வச்சவள் ஜாலியா தினமும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. காதல் இவ்வளவு கொடுமையானதா? ச்ச அதெல்லாம் ஒண்ணுமில்லை சும்மா கேட்டேன். வேணி உன்னோட தங்கச்சியா அக்காவா? இன்னைக்கு நொண்டி நொண்டி கிளாஸுக்கு வந்துடுச்சு போல. நந்தினி யாரு எக்கேடு கெட்டு போனா நமக்கென்ன? வேணி ஆனா நான் ஒன்று கவனிச்சேன், உன்னையே உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தா. நந்தினி சரி விடு, பாஸ்கெட் பால் விளையாட வரியா? வேணி சரி, ஆனா என்னோட ப்ராப்பர்ட்டி? நந்தினி உலகமகா பொக்கிஷம், என்னோட பையில் வச்சுக்கோ என்று வேணியின் வாட்ச், புத்தகம், பர்ஸ் எல்லாவற்றையும் வாங்கி வைத்தவள் தன்னுடைய வாட்ச், பிரேஸ்லெட் கழற்றி பத்திரமாக பர்ஸில் வைத்துவிட்டு தன்னுடைய லாக்கரில் வைத்துவிட்டு பூட்டி சாவியை சுடிதார் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு கிளம்பினாள். சுமாராக ஒரு மணி நேரம் விளையாடிவிட்டு வந்தவள் தன்னுடைய லாக்கர் உடைக்கப்பட்டு இருப்பதை பார்த்து அதிர்ந்தாள். அவசரமாக தன்னுடைய பொருட்கள் எல்லாம் இருக்கிறதா என்று பார்த்தவள் அதிர்ந்தாள். தன்னுடைய பிரேஸ்லெட் காணவில்லை. வேணி பொறுமையா தேடு, அவசரப்படாதே. நந்தினி இல்லை சீனியர், என்னோட பிரேஸ்லெட் மட்டும்தான் தொலைஞ்சு போச்சு, திருடி இருக்காங்க. சீக்கிரம் பிரின்சிபால் ரூமுக்கு போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். நீ இந்த கேமராவில் ஏதாவது பதிவாகி இருக்கான்னு பாரு என்று ஓடினாள். வேணி மறுபக்கம் கேமரா மானிட்டர் ரூமுக்கு ஓடினாள். போகும் வழியில் அல்லியை இடித்து அவள் கீழே விழுந்தாள். அல்லி ஆ கண்ணு தெரியாதா? வேணி சரி கவனிக்கலை என்று சொல்லிவிட்டு முன்னேற பார்த்தவளை இறுக்கி பிடித்து கொண்டாள். சாரி சொன்னா போதுமா? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா தேறிட்டு வருகிறேன் பாரு, மறுபடியும் இந்த காயத்தில் ரத்தம் வர ஆரம்பிச்சிடுச்சு. வேணி வேணும்னே நான் இடிக்கலை, என்ன பண்ண சொல்லற? அல்லி செய்யறதை செய்துட்டு திமிரா பேசுறியா? வா பிரின்சிபல் ரூமுக்கு. வேணி வரேன், அதுக்கு முன்னாடி ரத்தம் வழியும் காயத்துக்கு மருந்து போட்டுட்டு வா. ஹே இவளோட துடுப்பெல்லாம் வாங்க இன்ஃப்ரி இன்ஃபிர்மரிக்கு கூட்டிட்டு போங்க என்று அவளை தாண்டி ஓடினாள். அல்லி வேணி நீ தப்பிச்சிடலாம்னு நினைக்காத, நல்லா மாட்டுவ என்று நொண்டிக்கொண்டே ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேணி கேமரா ரூமுக்கு நெருங்கும் முன் யாரோ ஒருத்தர் அங்கிருந்து வெளியே வேறு பக்கமாக ஓடி சென்றார். வேணி ஹே யாரு? சத்தம் போட்டுக்கொண்டே துரத்த ஒரு கட்டத்தில் துரத்த முடியாமல் கேமரா ரூமுக்கு சென்றாள். உள்ளே யாரும் இல்லை. செக்யூரிட்டி வெளியே இருந்து பீடி வாடையோடு வந்தார். வேணி அண்ணா இப்போ யாரோ இங்கிருந்து ஓடினாங்க. யாரும்மா ஓட போறாங்க? சரி நீ ஏன் இங்கே வந்த? வேணி பிரின்சிபாலுக்கு ஒரு வீடியோ ரெக்கார்டிங் வேணும்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். என்ன வீடியோ? பிஸ்னஸ் டிபார்ட்மெண்ட் வெளியே locker room camera recording. Security தேட வேணி குறிப்பிட்ட நேரம் மட்டும் மிஸ்ஸிங். வேணி நான் தான் சொன்னேன் தானே யாரோ இந்த பக்கம் வந்துட்டு ஓ ஓடினாங்கன்னு, வாங்க பிரின்சி ரூமுக்கு.
நந்தினி அழுகையின் ஊடே தன்னுடைய பிரேஸ்லெட் காணவில்லை என்பதை சொல்லி முடித்தாள். வேணி அங்கு நடந்ததை சொன்னாள். நந்தினி கண்டிப்பா இது வேணும்னே செய்திருக்காங்க. போலீஸ் கூப்பிடுங்க. பிரின்சி இருமா கண்டுபிடிக்கலாம். பொறுமையா இரு. இதுக்கு போய் அழுவாங்களா? நந்தினி அது எனக்கு எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு புரியாது. உடனே போனை எடுத்தாள். மாமா என்னோட பிரேஸ்லெட் காணோம். யாரோ திருடிட்டாங்க. எனக்கு பயமா இருக்கு. கார்த்திக் போனை பிரின்சிபால் கிட்ட கொடு. பிரின்சி வாங்கி பேச முகம் ஏர்த்து போனை வைத்தாள். வேணி நந்தினியை கூட்டிட்டு வந்து உள்ளே உட்காருமா. பெல் அடித்து பியூன் வர வைத்து டீ வாங்கி வர சொன்னாள். பிரின்சி அம்மாடி உன்னோட பிரேஸ்லெட் எவ்வளவு உனக்கு முக்கியம்னு எனக்கு தெரியும். கண்டுபிடிச்சிடலாம். நந்தினி பிடிவாதமாக போலீஸ் வர சொல்லுங்க. பிரின்சி வர சொல்லறேன் என்று அவருடைய சீட்டில் அமர்ந்தாள். சிறிது நேரத்தில் கார்த்திக் அங்கு வர நந்தினி ஓடிச் சென்று அவனை கட்டிக்கொண்டாள். மாமா அந்த பிரேஸ்லெட் தொலைஞ்சு போன அன்னைக்கு என்னோட பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொன்னேன் தானே. இன்னைக்கு தொலைஞ்சு போச்சு. பாட்டி என்று கதறினாள். இவள் பேசுவது யாருக்கும் புரியவில்லை. கார்த்திக் பாட்டிக்கு ஒன்னும் ஆகாது. பிரேஸ்லெட் கிடைச்சிடும். பிரின்சியிடம் நான் சொன்ன ஏற்பாடு செய்துட்டீங்களா? பிரின்சி காலேஜ் எல்லா கேட் மூடியாச்சு. வெளியே போகும் பசங்களை செக் பண்ண சொல்லிட்டேன். நந்தினி மாமா போலீஸ் வர சொல்லுங்க. கார்த்திக் இதோ பாரு என்னை பாரு. அவள் கண்களை துடைத்துவிட்டு மாமா மேல நம்பிக்கை இருக்கு இல்ல. நீ நிம்மதியா இருப்பியா. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள உன்னோட பிரேஸ்லெட் உன்னோட கையில் இருக்கும். உடனே நந்தினிக்கு போன். உப்பா என்ன சொல்லற என்று பேசிக்கொண்டே மயங்கி சாய்ந்தாள். கார்த்திக் அவளை தாங்கிக் கொண்டு வேணி போனில் யாரு பாரு. வேணி போன் பேசி வைத்துவிட்டு இவங்க பாட்டி இருந்த வீடு மூலிகை குடோன் எல்லாத்துக்கும் யாரோ நெருப்பு வச்சிட்டாங்களாம். கார்த்திக் my God குட்டி குட்டி நந்தினி கன்னத்தை தட்டினான். பிரின்சி தண்ணீர் எடுத்து வர பியூன் டாக்டரை அழைத்து வந்தான். பிரின்சிபல் ரூமில் நந்தினியை படுக்க வைத்துவிட்டு கார்த்திக் வேணி பார்த்துக்கோ என்று சொல்லி வெளியே சென்றான். ஹே நீ சொன்ன மாதிரி எடுத்துட்டேன். ஆனா காலேஜே புரட்டி போட்டு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு பயமா இருக்கு. இந்தா நீயே வச்சுக்கோ. அல்லி என்கிட்ட கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன்? நீ தான் வெளி ஆள். உன்மேல் தான் சந்தேகம் வரும் தெரியுமில்ல. அதுவும் இல்லாம அவளுக்கும் உனக்கும் ஏற்கனவே பிரச்சனை. பயப்படாதே. அல்லி இரு ஏதாவது யோசனை பண்ணலாம் என்று கொஞ்ச நேரம் யோசித்துவிட்டு நம்ம காலேஜில் பின்பக்கம் கம்பி வேலி போட்டு கிணறு இருக்குல்ல அதுல தூக்கி போட்டுடு. நம்ம கையில் இருந்தாதானே பிரச்சனை. இல்லைன்னா எப்படி நம்மளை கண்டுபிடிப்பாங்க? அல்லியின் கூட்டாளி பிரேஸ்லெட்டை யாருக்கும் தெரியாமல் தூக்கி எறிந்துவிட்டு அமைதியாக கேண்டீனில் அமர்ந்து கொண்டாள். காலேஜில் இருக்கும் அனைவரும் சென்று விட்டனர். நந்தினியை கூட முருகேசனுடன் வீட்டுக்கு அனுப்பிவிட்டான் கார்த்திக். வேணி நந்தினியுடன் சென்றாள். பிரவீன் கேள்விப்பட்டு.
நந்தினியை பார்க்க வீட்டுக்கு சென்றான். அவளுக்கு சிகிச்சை அளித்துவிட்டு வேணியிடம் எப்படிங்க இவளுக்கு மட்டும் தேடி தேடி பிரச்சனை வரும்? ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வேணி யாரோ வேணும்னே செய்யறாங்க சார். மரகதம் பாம்புக்கு பால் வார்த்து வளர்த்தேன் கடைசியில் என்னையே பதம் பார்க்குது. வேணி அம்மா உங்களுக்கும் அந்த அல்லி மேலே தானே சந்தேகம்? மரகதம் ஆமா, அவர்களை வீட்டை விட்டு துரத்தியதால் என்னோட பொண்ணுக்கு பிரச்சனை கொடுக்கறாங்க. பிரவீன் அம்மா சுடு தண்ணியில் சுத்தமான துண்டு போட்டு எடுத்துட்டு வாங்க. மரகதம் வர வைத்து கொடுத்ததை கையில் வாங்கி துண்டை பிழிந்து நந்தினி முகத்தை துடைத்தான். முகமெல்லாம் கண்ணீர். வேணி சார் என்கிட்ட கொடுங்க. நான் தொடச்சு விடறேன் என்று வாங்கி கொண்டாள். கார்த்திக் சாரோட லவ்வரை இந்த ஆளு தொடறான் என்று மனதுக்குள் திட்டிக் கொண்டு பிரவீன் கையில் இருந்து வாங்கி கொண்டாள். ஹரிஸ் கார்த்திக்குடன் காலேஜில் தேடுவதற்கு உதவியாக இருந்து கொண்டான். லைட்ஸ் போதுமா? கிரவுண்ட் முழுக்க தேடுங்க. ஹரிஸ் அண்ணா நான் ரூம்ஸ் எல்லாம் தேடறேன் என்று நகர்ந்த நேரம் ஹரிஸ் போனுக்கு கால் வந்தது. டேய் ஹரிஸ் காலேஜில் என்ன? என்ன பிரச்சனை? நான் மதியம் அம்மாவை கூட்டிட்டு ஹாஸ்பிடல் போகணும்னு வந்துட்டேன். ஹரிஸ் யாரோ லாக்கர் உடைச்சு நந்தினியோட பிரேஸ்லெட் திருடிட்டாங்க. திருடிட்டாங்களா? பிசினஸ் டிபார்ட்மெண்ட் லாக்கரா? நான் தான் உடைச்சேன். ஹரிஸ் நீ உடைச்சியா? ஒரு நிமிஷம் விவரமா சொல்லு, ஸ்பீக்கர்ல போடுறேன் என்று கார்த்திக்கிடம் ஓடிச் சென்று போனை காட்டினான். டேய் மதியம் நான் லீவு. நான் கிளம்பும் போது லாக்கர் முன்னாடி ஒரு பொண்ணு அண்ணா சாவியை தொலைச்சிட்டேன் பூட்டை உடைச்சு தாங்கன்னு கேட்டுச்சு. நான் தான் உடைச்சேன். அப்புறம் கிளம்பிட்டேன். அது நந்தினியோட லாக்கர்னு தெரியல மச்சி. கார்த்திக் அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா? தெரியல மச்சி. ஆனா ஜூனியர் பொண்ணு தான். அதே டிபார்ட்மெண்ட் தான். ஹரிஸ் என்ன கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தா இருந்ததுன்னு தெரியுமா? ஞாபகம் இல்லையே. கார்த்திக் நீ உடனே காலேஜ் வா. அவசரமா சார்? அம்மாவை வீட்டில் விட்டுட்டு வந்துடறேன். கார்த்திக் ஹரிஸிடம் கார் அனுப்பு என்று சொல்லிவிட்டு விலகிச் சென்றான். அவர்கள் டீம் அனைவரையும் அழைத்தான். பிரேக் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மானிட்டர் ரூம் சென்றான். அவர்கள் வகுப்பறையில் இருந்த கேமராவை சோதித்தான். இடைவேளை பொழுது நந்தினி தன்னுடைய பையை எடுத்துக்கொண்டு வேணியுடன் சென்றாள். வகுப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக மாணவர்கள் எழுந்து சென்றனர். அல்லியை தாங்கிக் கொண்டு ஒரு பெண் சென்றாள். கார்த்திக் மனதில் ஒரு எண்ணம். நந்தினி தன்னுடைய பிரேஸ்லெட்டை பொக்கிஷமாக நினைத்து கொண்டிருப்பது யாருக்கு தெரியும்? யாருக்கு அது தொலைந்தால் நந்தினியால் தாங்க முடியாது என்று தெரியும்? கண்டிப்பாக அல்லிதான் சந்தேக வட்டத்தில் உட்கார்ந்தாள். ஆனால் அவள் உடல்நிலை இருக்கும் நிலையில் அவளால் அந்த வேலை செய்ய முடியாது. லெனின் வந்து சேர்ந்தான். என்னடா உனக்கு பிரச்சனை? ஆ ஊனா இங்கே வந்து டென்ட் அடிச்சுக்கற.
கார்த்திக் இந்த பொண்ணு யாருன்னு தெரியணும். லெனின் பிரின்சிபலை பார்த்து ம் என்றான். பிரின்சிபல் அவர்கள் கிளாஸ் எச். ஓ. டியை அழைத்து காட்ட பைலை எடுத்து புரட்டி அவளுடைய முழு விவரமும் கொஞ்ச நேரத்தில் அந்த பெண்ணும் காலேஜ் வந்து சேர்ந்தாள். சார் எனக்கு ஒன்னும் தெரியாது சார். அல்லியோட ஃப்ரெண்ட் அவ்வளவு தான் சார். அதற்குள் ஹரிஸ் ஃப்ரெண்ட் வந்து விட அவன் இந்த பொண்ணு இல்லை என்று எச். ஓ. டி கையில் இருந்த பைலை வாங்கி தேடி ஒரு பெண்ணை காண்பித்தான். லெனின் இந்த பொண்ணு ஏற்கனவே உன்னோட ஆள் கூட பிரச்சனை பண்ணின பொண்ணு தான். ஆனா டி. சி வாங்கிட்டு போயிடுச்சே. கார்த்திக் பொண்ணு இங்கே வரணும். அல்லியின் ஃப்ரெண்ட் சார் நான் கிளம்பட்டுமா? லெனின் போவென்று கை காண்பித்தான். கார்த்திக் இந்த பொண்ணை பத்திரமா வீட்டில் விட்டுட்டு வாங்க என்று சொல்லவும் அவள் சார் அப்பா கூடத்தான் வந்தேன் சார் நானே போய்க்கிறேன் என்று நடுங்கிக் கொண்டே சொன்னவள் முதலில் அல்லியுடனான நட்பை துண்டிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று காலேஜ் கேட் நோக்கி ஓடினாள். லெனின் இருடா மினிஸ்டர் பொண்ணு. கார்த்திக் அவ இங்கே வரலைனா மினிஸ்டர் குடும்பத்தோட மொத்தமா இருக்க மாட்டா. லெனின் இருடா ஏற்பாடு பண்ணறேன். கார்த்திக் வாசு அந்த மினிஸ்டர் குடும்பத்தோட முழு விவரம் வேணும். வாசு காருக்கு ஓடினான். மினிஸ்டர் வீட்டில் இரவு பத்து மணிக்கு வாசல் காலிங் பெல் அடித்தது. எதுக்குடி இந்த நேரத்தில் அலங்கோலமா வந்து நிக்கற? எங்க உன்னோட பொண்ணு? அவ தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியா கிளம்புறாளே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் பிளைட். உங்க அப்பா அவளை வழியனுப்பத்தான் போயிருக்கார். இருமா என்று போனை எடுத்து யாருக்கோ போன் செய்து வைத்தார். அம்மா உன்னோட பொண்ணு செய்த வேலையில் என்னோட வீட்டுக்காரருக்கு பிரச்சனை. அப்படி என்ன செய்தாள்? அவளே காலேஜ் விட்டு நின்னுட்டா தானே எதுக்கு இன்னைக்கு காலேஜ் போனாள்? டி. சி வாங்கணும்னு போனாள். ஏற்கனவே நந்தினிங்கிற பொண்ணோட பிரச்சனை செய்தாளா? ஆமாம். இன்னைக்கு அவளோட பிரேஸ்லெட் திருடி இருக்கா. தேவையா இதெல்லாம்? நம்ம குடும்ப கௌரவத்துக்கு இதெல்லாம் கேடு. நீங்க எப்படியோ போங்க. என்னோட மாமியார் வீட்டில் விஷயம் தெரிஞ்சா காறி துப்புவாங்க. இவ செய்த வேலையெல்லாம் தெரிஞ்சு ஒரு பெரிய ஆள் எங்க வீட்டுக்காரர் செய்யும் ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு பிரச்சனை கொடுப்பேன்னு மிரட்டறார். எங்க வீட்டுக்காரர் நடுங்கி போய் காலேஜ் போயிருக்கார். அது யாருடி அவ்வளவு பெரிய ஆள்? உங்க அப்பாவால பார்த்துக்க முடியாத விஷயமா? இன்னைக்குள்ள உன்னோட பொண்ணு அங்கே போகலைனா காலையில உன்னோட புருஷன் பதவி போயிடும். பதவி போனால் பரவாயில்லை உயிர் போச்சுன்னா கொலை பண்ணவும் தயங்க மாட்டாங்க. பயப்படுத்தாதேடி. எப்படியும் இந்நேரம் பிளைட் நிறுத்தி இருப்பாங்க. உன்னோட பொண்ணோட நிலைமை நினைச்சா இன்னும் பயமா இருக்கு.